வணக்கம் மக்களே, வணக்கம். சில்வர் வீடியோ லாஸ்ட் வீடியோ போட்டோம். சில்வர் வீடியோட டோட்டல் டீட்டெயில்ஸாக 2025-ல் என்ன நடந்துச்சு, 2026-ல் என்ன நடக்க போகுது, அதை வாங்கலாமா, அதோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இனிமேல் ஏறும், அது முதலீடு செய்யலாமாங்கிறத டீட்டெயில்டாக பேசிட்டோம். நல்ல வரவேற்பு இருந்தது. இப்போது கோல்டை பற்றி பேசிடுவோம். இந்த கோல்டை பற்றி பேசுகிறோன்னொடனே உங்கள் மனநிலை இப்போ எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். கோல்டுன்னொடனே இப்போ நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, உங்கள் வீட்டு லாக்கரில் இருக்கிற கோல்டு, உங்கள் பேங்க்கில் லாக்கரில் இருக்க கோல்டு, உங்கள் மனைவி கிட்டே இருக்க கோல்டு, நகை கடையில் இருக்க கோல்டுன்னு தானே நினைப்பீங்க. நம்ம அந்த நகையை பற்றியே பேசலை. நீங்கள் கோல்டு டாப்பிக்குன்னு கேட்டுட்டா நீங்கள் உடனே நினைக்க வேண்டியது ஒரு பெரிய வேர் ஹவுஸில் அந்த நாட்டுக்கு தேவையான ரிசர்வ் வைப்பாங்கல்ல, டன்னு டன்னா, அந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கே வாங்குகிற கோல்டுனால அரசியல் மாறாது, கோல்டு விலை ஏற போகிறதில்ல. நம்ம வாங்கி கோல்டு ரேட் ஏறாது. உலக அரசியலில் என்ன நடக்குதோ அந்த கோல்டு, ரிசர்வில் வைக்கிற கோல்டு என்ன நடக்குதோ அதுதான் இங்கே நடக்கும். சார் ரிசர்வில் வைக்கிற கோல்டுனா என்ன சார், குழப்பாதீங்க சார். தானே ஒரு ஒரு நாடும் அவர்களுக்கு தேவையான கோல்டை வைப்பாங்க இல்லையா, அது பேர் ரிசர்வ். அதாவது அவரவர்கள் இருப்பில் கோல்டை அடுக்கி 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 வைக்க வைக்க அவங்களோட கரன்சியை ஸ்டேபிள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோல்டு என்ன சொல்லுதோ அதனோட விலை, அதனோட அரசியலின் காரணமாக தான் நம்ம வீட்டில் இருக்க ட்ராயரில் விலை ஏறும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போது கோல்டை பற்றி பேசுகிறேன்னொன்னே நீங்கள் இப்படி எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த வீடியோவை, உங்கள் டேபிளுக்கு முன்னாடி ஒரு வேர்ல்டு மேப் இருக்கிறதா நீங்கள் கற்பனை பண்ணிக்கிங்க. கற்பனை பண்ணிக்கிட்டீங்களா? அப்படியே ஒரு பெரிய வேர் ஹவுஸ்குள்ளே கோல்டு இருக்குதுன்னு நினச்சிக்கங்க. இப்போ போயிடலாம் டாப்பிக்கு. ஓகே, இந்த கோல்டு பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஞாபகப்படுத்துகிறேன் ஏன் லைஃப்பில் நடந்தது. நான் வந்து 80s kids. நான் வந்து என்னோடய 14-15 வயசில் வந்து நாங்கள்லாம் அன்றைக்கி வந்து கேபிள் கனெக்ஷன் தெருவில் 2 தான் இருக்கும். அந்த நேரத்தில் ஓடி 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 சண்டே ஆனால் 2:30 மணிக்கு ஓடி ஒரு ப்ரோக்ராம் பார்ப்போம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா WWF. என்னடா WWFக்கும் கோல்டுக்கு என்னடா சம்பந்தம் அப்படிங்கிறீங்களா? இருக்குது, வரேன். WWF கேமும் நாங்கள் பார்ப்போம். அன்னைக்கு நாங்கள் வந்து WWF game இப்போ கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த கார்டெல்லாம் WWF கார்டெல்லாம் விளாடுவோம். அதாவது WWF கார்டில் Lex Luger, British Bulldog, Hitman, Hulk Hogan, Ric Flair, Animal, Bam Bam Bigelow, Yokozuna, Rikishi, 1-2-3 Kid, Shawn Michael, Macho Man, Undertaker, இந்த மாதிரி நிறைய பேர். ஒரு தடவை எப்படின்னா நாங்கள்லாம் கூட்டமாக ஓடுவோம். 2:30 மணி நாங்கள் ஓடிடுவோம். ஓடி போவோம், அந்த வீட்டுக்கு வெளில நிற்போம். அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்கெல்லாம் WWF பக்கம் தான் வந்திருக்காங்கன்னு, உள்ளே விட்டுருவாங்க. அன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ என்னோடய வயசு 15ன்னு நினைக்கிறேன், 15 16 அது மாதிரி. கதவை திறந்துட்டாங்க, உள்ளே போயிட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
மில்லியனியர்ஸ் மேட்ச்னு ஒரு மேட்ச் நடக்குது. அதில் வந்து Vince McMahon, Vince McMahon, I am Vince McMahon அப்படிமா ஒருத்தன் கத்துவான். நாங்கள் அப்படியே பார்த்துட்ருப்போம், ஓ நல்லா இருக்கே அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவங்க அடிக்கிறது வந்து செல்லிங் எமோஷன்னு சொல்லுவானுங்க. அது பீரியட் அன்னைக்கு. ஆனால் அது இன்றைக்கி தெரியாது, இப்போ தான் நமக்கு புரிஞ்சு. செல்லிங் எமோஷன் பண்ணுவானுங்க. ஆனால் நம்ம என்ன நினைப்போம், அது ரியல் நினச்சிட்ருப்போம். ஓகே, அன்றைக்கி அந்த மேட்ச்சில் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Stone Cold Steve Austin 3.16 அவர் வருவார், வின்ஸ் மெக்மேன் வருவான், அஸ்ட்லே வருவார், எல்லாம் வருவானுங்க. மேட்ச் நடக்க போகும்போது அவன் தான் சேர்மேன், வின்ஸ் மெக்மேன் தான் சேர்மேன். அவன் பேசிகிட்டு இருக்கும்போது சடனாக பெல் அடிக்கும், மானி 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 அப்படிம்பாரு. நாங்கள்லாம் அப்படி ஒத்து பார்த்தோம், யாரா வர்றது பார்த்தா ஒரு இங்கிலீஷ்காரன் வருவான், ரெட் கலர் டை போட்டிருப்பான், ரெண்டு பொண்ணுங்க, அழகான பொண்ணுங்க. அந்த பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா டோட்டல் அரைக்குறையாக இருக்குங்க. என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கும், என்னடா பொண்ணுங்களா இப்படி இருக்கு, என்னடா என்னடா அது அப்படின்னு. ஏன்னா நம்ம பார்த்ததே கிடையாது நாங்கள் அந்த மாதிரிலாம். அவர் வருவார், அந்த வெள்ளைக்காரர் உள்ளே வருவார், ரிங்குக்குள்ளே போவார். ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் ஒதுங்கிடுவான், வின்ஸ்மேன் ஒதுங்கிடுவான், ஓங்கி அடிப்பார். அவரை திருப்பி அடிக்க மாட்டாங்க. கடைசியில் வின்ஸ்மேனை மொட்டை அடிச்சுட்டு ஷேவ் பண்ணிட்டு வெளில போவார். முடிஞ்சிச்சு அன்றைக்கி மேட்ச்சு. அப்போது அந்த வீட்டில் வந்து ஒரு அண்ணன் இருப்பார், இங்கிலீஷ்லாம் கொஞ்சம் பேசுவார் அன்றைக்கி. அப்போ நான் கேட்குறோம், அண்ணே இது யாருண்ணே அவன், யாருண்ணே அவனே அப்படின்னு நான் கேட்குறோம். அது யார் தெரியுமா? Donald Trump. அப்போது நான் கேட்குறேன், அண்ணே இது யாருண்ணே? அண்ணே ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவன் நினச்சா குத்தலாம்ண்ணா அவனை, ஏன்னா அடிக்கலை அப்படின்னு நான் கேட்குறேன். தம்பி அவனெல்லாம் அடிக்க முடியாது, அவன் பணக்காரன் பாங்கிறாரு. அண்ணா பணக்காரனா? அண்ணா பணக்காரன் தான் உடம்பு இவ்வளோ பர்சன்ட் அடிக்க வேண்டியதானே என்ன? தம்பி அவனை தொடவே முடியாது தம்பிங்கிறாரு. அப்போ தான் புரிஞ்சிச்சு, ஓ இவங்கெல்லாம் மில்லியனர், வின்ஸ் மிக்மேனே தொட முடியாத ஆள்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு வியப்பு. ஓ அப்போ பணக்காரனை அடிக்க முடியாதா அப்படின்னு மைண்டுக்குள்ளே எங்களுக்கு செட் ஆகிடுச்சு. திருப்பி 2015 எலெக்ஷன் நாமினேஷன் பேர் வருது டொனால்ட் ட்ரம்ப்னு. பேர்லாம் எங்களுக்கு மறந்துருச்சு. அந்த புகைப்படத்தை பார்த்தோன்னா எனக்கு இந்த ஃபோட்டோ நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே என் மைண்டில் ஓடுது. இந்த ஃபோட்டோ நான் எங்கேயோ பார்த்து, ஏன்னா நான் வந்து பைத்தியமே, WWE பைத்தியம், இங்கே ஃபோட்டோவை பார்த்த மாதிரி இருக்கேன்னு பார்த்தா என் மைண்டில் ஓடுது, டே இவன் அமெரிக்கன், ஒரு ரூடான ஆள், மில்லியனியர், அன்னைக்கு மில்லியனியர், இவன் வந்தானா ஆண்டர்பிரினர்ஷிப் பண்ணுவான், தொழிலை வளர்ப்பான், தான் தான் கர்வத்தில் இருப்பான், என்னவோ பண்ணுவான். அதெல்லாம் அப்போவே நான் யோசிக்கிறேன். அதனால தான் இந்த டேரிஃபு H1B B1லாம் போட்டு நம்ம ஐடி பசங்கள்லாம் போட்டு கொள்றான் பாருங்க. அதனால தான் இவன் ஒரு கொடூரம், அதாவது அடிச்சுட்டு தான் பேசுவான் இவன். இவன் செயல்னா எப்படின்னா ரூடாக இருக்கும். ஏன்னா because is a real American, அப்படி தான் இருப்பான் அவன். இன்பில்டு ப்ராடக்டே அவன் அப்படி தான் இருப்பான். அப்போ நான் என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லிட்டேன், வந்துட்டான்டா, என்ன நடக்க போகுதுன்னு தெரில அமெரிக்காவில், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போவே நான் மந்த்லி சீட்டு போட ஆரம்பிச்சிருந்துருக்கேன்.
புரியுதுங்களா? எங்கேருந்து வருது பாருங்கள் கோல்டு கனெக்ஷன். ஓகே, இப்போது இவ்வளோ நேரம் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்காக நான் உங்களுக்கு இந்த இதை கொடுத்துட்டேன். நான் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை கொடுத்துட்டேன். Okay, coming to the point. First Gold-ஐ பற்றி பேசும்போது கோல்டோட பேசிக்ஸ் போயிடுவோம். கோல்டோட பேசிக்ஸு, கோல்டு என்றைக்குமே டாலரால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. கோல்டு என்றைக்குமே லாக்கரில் அங்கே வைப்பாங்க ரிசர்வில். ஆனால் அது இன்ட்ரெஸ்ட்டு தராது, டிவிடெண்ட்டு தராது, ஒன்லி அப்ரிசியேஷன் இன்சூரன்ஸாக தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. யார்? அமெரிக்காவே. அமெரிக்காவே எதுக்கு கோல்டு வாங்கினா, it's a insurance stability protection counter weight. எதுக்கு? டாலருக்கு இணையாக. அதாவது ஒரு நாட்டின் மீது நம்பிக்கை இல்லாமல் போதோ, அல்லது சிஸ்டத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமலோ, அல்லது ஒரு போர் வரப்போது, ஒரு எக்கனாமிக்கல் கிரைசிஸ் வரப்போது, ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் வரப்போது, அல்லது சிபிஐ இன்ஃப்ளேஷன் அதிகமாக போது, இதெல்லாம் தெரியும் பொழுது கரன்சி ரேட்டு கீழே உழுவ போதுன்னு தெரியும் போது, அதாவது பிரிண்ட் அடித்த நோட்டு கீழே உழுவ போதுன்னு தெரியும் பொழுது கோல்டு மேலே மதிப்பு அதிகமாகிடும். அப்போது ரெப்போ ரேட்டு, அங்கேயும் நான் ரெப்போ ரேட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், தெளிவாக போட்டிருக்கேன், அதை நீங்கள் ஒரு தடவை போய் பார்த்துருங்க நம்ம சேனலில். அதாவது இன்ஃப்ளேஷன் அதிகமாக, ஏன் சார் அது இன்ஃப்ளேஷன் அதிகமாக போகுது எனக்கு கொஞ்சம் சொல்லிருங்க சார். சார் இன்ஃப்ளேஷன் அதிகமாக அவனுக்கு 35 ட்ரில்லியன் டெட் இருக்குது. யாருக்கு கடன்? அமெரிக்கனுக்கு 35 ட்ரில்லியன் சார், மில்லியன் பில்லியன் இல்லை சார், ட்ரில்லியன். இந்த 35 ட்ரில்லியன் இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான்? கரன்சியை பிரிண்ட் அடிப்பான். கரன்சி பிரிண்ட் அடிக்கும்போது இன்ஃப்ளேஷன் அதிகமாக அவன் அதனால் என்ன பண்ணுவார்னா, Jerome Powell hello everyone அப்படிம்பாரு. அப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மேலே கீழே போகும், ஜெரோம் போல் பேசுவார். அந்த ஃபெட் சேர்மேன் என்ன பண்ணுவார்னா, இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்துறதுக்காக, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அவர் என்ன பண்ணுவார்னா, இன்ஃப்ளேஷன் ரேட்டை அதிகரிப்பாங்க. இன்ஃப்ளேஷன் ரேட்டை அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, எஃப்டி ரேட்டு கூடும், பாண்ட் ரேட்டு கூடும், ட்ரெஸரி பில்லு கூடும், கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் பாண்டு கூடும். கூடும்பொழுது என்ன ஆகும்னா, எல்லா இன்வெஸ்டரும் அங்கே போய் விழுவாங்க. ஏன்? இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது, ரெப்போ ரேட்டு ஏற்றியாச்சு, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கிது, எல்லாம் ஓடு, கோல்டை விட்டுருவாங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் பூஸ்ட்டு, அதாவது எக்கனாமியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரெப்போ ரேட்டை ஒரு வேளை குறைக்கிறாங்க அப்படின்னா, ரெப்போ ரேட்டை குறைச்சா என்ன ஆகும்னா, எஃப்டி ரேட்டு குறையும், இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுது. சார் என்ன சார் இவ்வளோண்டு 0.25 குறைச்சா என்ன சார் லாபம் சார்? ட்ரில்லியன் ட்ரில்லியனில் குறைச்சா என்ன சார் ஆகும்? நம்ம எக்ஸ்போர்ட் பணம் என்ன ஆகும்? கொடுக்க வேண்டிய உலக வர்த்தக வங்கிக்கு கொடுக்க வேண்டிய கடன் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கள். அப்போ அது என்ன ஆகும்னா, 0.25 அவன் வந்து குறைக்கும் பொழுது எஃப்டி ரேட்டு கம்மியாகும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாகும், ட்ரெஸரி பில்லு கம்மியாகும். அப்போ என்ன ஆகும்னா, கரன்சி கீழே போகிறதுனால, கரன்சி மேலே நம்பிக்கை இல்லாதனால கோல்டு பக்கம் போவாங்க. புரிஞ்சிருச்சா? இப்போது வரக்கூடிய டிசம்பரில் இப்போ ஃபெட் ரேட்டு திருப்பி போட போகிறதா இருக்காங்க. குறையும் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நல்லா கேட்டுக்குங்க, எதிர்பார்க்கும் பொழுது தான் கோல்டு ஏறும். நியூஸ் வந்ததுக்கப்புறம் ஏறாது. இதுதான் உண்மை, நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஜெரோம் போல் வந்து ரெப்போ ரேட்டை நாங்கள் குறைக்கிறோம், இனிமேல் வந்து எஃப்டி ரேட்டும் குறையும், பாண்ட் ரேட்டு குறையும், ட்ரெஸரி பில்லு குறையும், அதனால் இன்வெஸ்டர் கோல்டு பக்கம் தான் போவாங்க, கோல்டு பக்கம் தான் போயிடுவாங்க. ரைட்டா? அப்போ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது கோல்டு பக்கம் போயிடுவாங்க. இப்போ புரிஞ்சிருச்சா ஏன் கோல்டை வாங்குறாங்கன்னு? ஓகே, இப்போது பேசிக்ஸு பார்த்தாச்சு சார். அடுத்து சென்ட்ரல் பேங்க். சென்ட்ரல் பேங்க் அவங்க என்ன பண்ணுறாங்க sir? America, China, Poland, Turkey, India இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? நிறையா கோல்டை ரிசர்வ் வாங்கி அவங்களோட இருப்பில் வச்சுக்கிறாங்க. எதுக்கு? Uncertainty, insurance. Insurance sir. இப்போ நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு உங்களுக்கு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, ஏதோ ஊரில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறீங்களா? எதுக்கு? இது ஏதாவது ஆச்சுன்னா இதை ஏதாவது காப்பாற்றிருங்கிறனா இன்சூரன்ஸ். அது மாதிரி கோல்டு இவன் வாங்கி வாங்கி வைப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த லாஸ்ட்டாக வாங்கி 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 கோல்டை வச்சு சைனாக்காரன் கோல்டை அதிகமாக வச்சுட்டான். மாதம் மாதம் வாங்கியிருந்திருக்கான் அவன். யாருக்குமே சொல்லாமல் சவுண்டே இல்லாமல் வாங்கி வச்சிருக்காரு தலைவர் யார்? சைனாக்காரன். ஏன் அவன் வாங்கினான்? திருப்பி வந்துடுறேன். அவன் ஏன் வாங்கினான்? ரஷ்யாவும் உக்ரைனும் வார் நடக்கும் பொழுது அமெரிக்கா என்ன பண்ணுச்சு? அவனோட பேங்கிங் கரன்சி, அவனோட லாக்கரு, அவனோட பேங்க் எல்லாத்தையும் சாங்ஷன் போட்டு லாக் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா? அவன் டாலரை யூஸ் பண்ண முடியாது. இப்போ சைனா என்ன பண்ணுது? அவன்கிட்ட இருக்க ட்ரெஸரி பில்லு, அவன்கிட்ட இருக்க பாண்டு எல்லாத்தையும் செல் பண்ணுது. எனக்கு யூஎஸ்டி எனக்கு எதுவும் வேணாண்டா, எல்லாத்தையும் கொடுத்துட்டு யூஎஸ்டிக்கு பதிலாக நான் கோல்டை வைக்கிறேன்னு சொல்லி கோல்டை வாங்கிட்டே இருக்கான். எதுக்காக? நாளைக்கு ஏதோ ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அமெரிக்காக்காரன் என் மேலே அடிச்சிடக்கூடாது சாங்ஷனுங்கிறனால அவன் பண்ணுறான். அவன் வாங்குறதுனாலையும் கோல்டு விலை அதிகமாகிடுச்சு. அடுத்து ஃபெட் ரேட்டு குறையுமோங்கிற பயத்தினாலும் கோல்டு ரேட் அதிகமாகிடுச்சு. டர்க்கி, போலந்து எல்லாரும் வாங்கி வைக்கிறதுனால, எதுக்கு வாங்கி வைக்கிறான்? பொருளாதாரத்தில் ஏதோ நடக்க போகுது, ஏதோ பயப்படுறாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க, அதனால் வாங்கி வச்சுருக்கான் சார். வாங்கி வாங்கி வச்சு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய அசட்டு. முன்னாடி யூரோவாக இருந்துச்சு, யூரோ இருக்குல்ல கரன்சி, அதுதான் இருந்துச்சு. இப்போ யூரோவை பீட் பண்ணி போன வாரம் பீட் பண்ணி அது செகண்ட் ஆயிடுச்சு. எது? கோல்டு. புரிஞ்சுச்சுங்களா? அடுத்து சார், சைனா ஸ்ட்ராட்டஜி சொல்லியாச்சு, அமெரிக்காவோட ஃபெட்ரேட்டை பற்றி பேசியாச்சு, போலண்டு துருக்கிலாம் அவங்க ஏன் வாங்குறாங்க அதை பற்றியும் சொல்லியாச்சு. அடுத்து வந்து அவன்கிட்ட இருக்கிற டெட்டு என்ன, எதனால் அவன் வந்து கோல்டை வந்து ரிசர்வ் வைக்கிறாங்க, கரன்சி வீக் ஆகும் பொழுது கோல்டை வச்சுக்கிறாங்க, இதெல்லாம் பேசியாச்சு. கரெக்டுங்களா? கோல்டு எல்லோரும் வாங்கி வைக்கிறாங்க, ரைட்டு. ஏன்னா அவன் கவுண்டர் வெயிட் கொடுக்கணும், இன்சூரன்ஸ் கொடுக்கணும், ஸ்டெபிள் கொடுக்கணும், எல்லாத்தையும் கொடுக்கணும். இப்போ இந்தியாவோட நிலைமை என்ன? இங்கே தான் நம்ம மேட்டருக்கே வரோம். இந்தியாவோட நிலைமை என்ன சார்? நம்ம ஒரு எமோஷ்னல் கல்ச்சுரலி நம்ம கோல்டை வாங்கிட்டு தான் இருப்போம். விலை என்ன ஆனாலும் சரி நம்ம கிராமில் வாங்கிட்டு தான் இருப்போம். வாங்காமலாம் இருக்க போகிறோம், வாங்கிட்டு தான் இருப்போம். கோல்டு பிஸ் நீங்கள் வாங்க தான் செய்வீங்க, வாங்கிட்டு தான் இருப்போம். அப்போது கோல்டு வாங்கணுமா? வாங்கணும். நம்ம இந்தியன்ஸை பொறுத்தவரையும் உலக அரசியல் என்ன நடக்குதோ அது நம்ம கடைவீதியில் இருக்கிற ஜுவல்லரி வரையும் வரும். உண்மை தானே? சேட்டுக்கடை வரையும் வரும், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஜுவல்லரி கடை வரையும் வரும். கரெக்டுங்களா? அப்போது உலக அரசியல் அங்கே என்ன நடக்குதோ அதுதான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. அதில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, நம்ம வாங்கி தான் தீரணும். வாங்குவோமா? வாங்குவோம். வாங்கணுமா? வாங்கணும். சார் திரும்பவும் சொல்கிறேன், இது உலக ட்ரேடிங்கோட கான்செப்ட். இப்போ நான் சொல்கிறது gold, it will not make you rich, but it will make sure that you will become a poor. புரிஞ்சுக்கங்க, நம்மளை பிச்சைக்காரன் ஆக்க விட்றாது, அதே நேரத்தில் கோடீஸ்வரனாகவும் ஆக்காது. ஏன்? ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குன்னு சொன்னால் யாரை நம்புவீங்களா?
அதுதான் ஜென்ரேட்டே பண்ணாது சார் எதுவுமே. அது ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டு. அப்போ இது என்ன பண்ணால், இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்மே 100ல் 20% கவுண்டர் வெயிட்டாக வச்சுக்கிட்டோம்னா சூப்பர். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கோல்டு பீஸ் வாங்கணுமா? வாங்குங்க. மந்த்லி மந்த்லி சீட்டு வாங்கணுமா? தயவு செஞ்சு வாங்குங்க. ஏறுது இறங்கலை, வாங்கிக்கிட்டே இருங்க. சரி, இப்போ சாட்டை பார்த்துருவோம். சாட்டை கொடுத்துட்டேன்னா சாட்டை பாருங்கள், இந்த ஒரு வருஷத்தில் என்ன போட்டு போட்டிருக்குன்னு. இப்போது ஜனவரி மாதம் ஃபெட் ரேட் கட்டு 3.50லேருந்து 3.70 ஏதோ ஒன்று குறைய போகுது. 25 பேசிஸில் குறையும். குறைஞ்சிச்சின்னா என்ன ஆகும்? கோல்டு இங்கேருந்து அங்கே வரை ஏறும். எத்தனை பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது ஜெரோம் பவல் என்ன சொல்கிறாரோ அதுதானே நடக்கும். அது அப்போ பார்த்துக்கலாம். அப்போது இது ஏறக்கூடியது தான். நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லதா? வீட்டுக்கு நல்லது. எவ்வளோ வாங்கி வைக்கணும்? 20%. சார் கோல்டு நாடு வாங்கினா அவனுக்கு அது முக்கியம். ஏன்னா அந்த கிறுக்கு பையன் என்ன பண்ணுவான்னு தெரியாது, அவன் எதாவது பண்ணுவான். பெரிய என்னாச்சு அவன் பண்ணானாக்கா எல்லாம் நாடே China வே கலங்குறான்ல. அதனால தானே கோல்டை வாங்கிறான், போலண்டு கோல்டை வாங்கிறான் எல்லாம். சார் China கோல்டை வாங்கி வைக்கிறான்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் தானே அவன் சாங்ஷன் போடுவான். இப்போ அதுக்கு முன்னாடியே வாங்கி வைக்கிறான்னா அவனுக்கு ஏதோ தெரியுது, ஏதோ நடக்க போகுதுன்னு. புரிஞ்சிருச்சா? ஏதோ நடக்க போகுதுன்னு அவனுக்கு தெரிஞ்சனால சார் கோல்டை வாங்கி வச்சுட்ருக்கான். உலக அரசியல் சார் இது. எல்லா புள்ளிகளையும் கனெக்ட் பண்ணால் ஒரு கோலம் வரும். அந்த கோலத்தை தான் கனெக்ட் பண்ண நானும் பார்க்குறேன். அதாவது இவன் ஏதோ நினைக்கிறான், ஏதோ ஒன்று நடக்க போது, நான் ஏதோ ஒரு தப்பு பண்ண போகிறேன், நான் தப்பு பண்ணுறதுனால அமெரிக்காக்காரன் என் மேலே சாங்ஷன் போட போகிறான், தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டு தப்பு பண்ண போகிறேங்கிறான். புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு? இது நடக்க போகுது சார். ஸோ இதான் அவுட்லுக் ஆஃப் 2026 கோல்டை பற்றி. அதனால் தயவு செஞ்சு கோல்டை வாங்குங்க, வித்தவுட் எனி பயாஸ், பாரபட்சம் இல்லாமல் கோல்டை கிராம் கிராமாக வாங்குங்க, மந்த்லி சீட்டில் வாங்குங்க, செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்குங்க, எந்தெந்த முறையில் வாங்க, கோல்டு பீஸு கண்டிப்பாக வாங்குங்க. டெஃபினட்டாக ஏறுது இறங்கலை சார், சார் ஏறுது இறங்கலை அந்த கணக்கு கிடையாது. நான் லாங் டேர்மாக நான் கோல்டை வாங்குறேன் என் பிள்ளைங்களுக்கு, என்னோட போர்ட்ஃபோலியோவுக்கு 100% போர்ட்ஃபோலியோவில் எனக்கு 20% நான் வைக்கிறேன். சல்யூட் பண்ணுங்கள் சார், தயவு செஞ்சு பண்ணிருங்க. ஏன்னா உலக நாடுகள் அப்படி பண்ணுறான் sir. But it will not make you wealth, it will not make you rich, as well as it will not make you Pichaikkaran. <laughs> Thank you so much. வணக்கம் மக்களே, thank you.